100 நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றிய ஒன்றிய அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கோவை தொண்டாமுத்தூரில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றி செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் சாமி பையன், கணேசன், பகுதி கழக செயலாளர்கள் கார்த்திக் செல்வராஜ், கேபிள் மணி, குனிசை லோகு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்.என். கந்தசாமி, சின்னசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அடிக்காதே, அடிக்காதே, ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே,
மறக்காதே, மறக்காதே,
மறக்காதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
தமிழ் பெண் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் நான் முதல்வன் திட்டம், இப்படி சிறப்பு வாய்ந்த திட்டங்களை நம் தமிழ்நாட்டிற்கு அளித்திருக்கிறார்கள். எங்கு 2026 முதல்வர் அவர்களே இங்கே கோலிச்சு விடுவார் என்ற பயத்தில் நம்மளுக்கு
பேரூராட்சி தலைவர் தண்டபாணி கிட்ட கொடுங்க. வேடவட்டியில கிடைக்காதவங்க, பேரூராட்சியில் கிடைக்காதவங்க எல்லாம் வேடவட்டி தண்டபாணி கிட்ட கொடுங்க. ஆர்எஸ் புரத்துல கிடைக்காதவங்க எல்லாம் அண்ணன் கார்த்திக் செல்வராஜ் கொடுங்க. காந்தி பார்க் பகுதியில கிடைக்காதவங்க எல்லாம் தம்பி சோமுட்ட கொடுங்க. நம்முடைய கரும்பு கடை அடிக்காதே, அடிக்காதே, ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே,
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே,
மறக்காதே, மறக்காதே,
மறக்காதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
தமிழ் பெண் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் நான் முதல்வன் திட்டம், இப்படி சிறப்பு வாய்ந்த திட்டங்களை நம் தமிழ்நாட்டிற்கு அளித்திருக்கிறார்கள். எங்கு 2026 முதல்வர் அவர்களே இங்கே கோலிச்சு விடுவார் என்ற பயத்தில் நம்மளுக்கு
பேரூராட்சி தலைவர் தண்டபாணி கிட்ட கொடுங்க. வேடவட்டியில கிடைக்காதவங்க, பேரூராட்சியில் கிடைக்காத.